பார்க்கும் கண்களுக்கும் ரசிக்கும் மனதிற்கும் இதமான குளிர்ச்சியான கிராமம்தான் அது. அந்த கிராமத்தின் தனிச்சிறப்பே மக்கள் புதிதாய் வருபவர்களை உபசரிக்கும் முன்பே கிராமத்தின் இயற்கை சூழலை வரவேற்று விருந்தோம்பல் செய்துவிடும். அவ்வளவு அழகு. அதோ தூரத்தில் ஒரு சிறுவன் ஆடு மாடுகளை மேய்த்துக்கொண்டு தனது அழகிய கிராமத்தை ரசித்துக் கொண்டு இருக்கிறானே, அவனை பற்றியதான் இன்றைய கதை. முன்னொரு காலத்தில் அழகிய குக்கிராமத்தில் பீட்டர் என்ற ஒரு ஏழை சிறுவன் வாழ்ந்து வந்தான். அக்கிராமத்தில் அவனது தந்தை ஒரு சிறிய கடிகாரம் கடையை நடத்தி வந்தார். அதில் அவரே சுயமாக பலவிதமான கடிகாரங்களை வடிவமைத்தும் விற்று வந்தார். பீட்டர் சிறுவயதிலிருந்தே பள்ளி முடிந்து அனுதினமும் தனது தந்தையின் கடைக்கு சென்று விடுவான். அங்கே அவனது தந்தை கடிகாரம் வடிவமைப்பதை உன்னிப்பாக கவனிப்பான். அவ்வப்போது தந்தையின் உதவியுடன் செய்தும் பார்ப்பான். வாரம் ஒரு நாள் பீட்டரின் தந்தை தன் நண்பர்களுடன் கடிகாரம் செய்ய தேவையான கட்டைகளை சேகரிக்க அவர்கள் வசிக்கும் கிராமத்தின் அருகில் இருக்கும் காட்டிற்கு செல்வார். பீட்டரும் அவருடன் ஆர்வமுடன் கிளம்பி விடுவான். காரணம், அவனது அப்பா போகும் வழியில் நிறைய சுவாரஸ்யமான கதைகளும் தொழிலுக்கு ஏற்ற கட்டைகளை தேர்ந்தெடுக்கும் முறையையும் சொல்லித் தருவார். அதோடு அங்கே கிடைக்கும் பெரி பழங்களை சாப்பிட பறித்தும் தருவார். அதை சுவைத்து கொண்டே காட்டை வலம் வருவது மிகவும் பிடிக்கும் அவனுக்கு. மற்றபடி அனுதினமும் அவனது ஓய்வு நேரத்தில் தனக்கு மிகவும் பிடித்த தாத்தா பாட்டி வீட்டிற்கு சென்று விடுவான். அங்கே அவர்கள் வளர்க்கும் ஆடு மாடுகளுடன் விளையாடியும் பாட்டியின் அன்புடன் கூடிய ருசியான ரொட்டியையும் உண்டு அவர்களின் அன்பில் திளைத்தான். இப்படி நாட்கள் கடந்து பீட்டரும் 10 வயதை எட்டிவிட்டான். இப்பொழுதெல்லாம் பீட்டர் படிப்பிலும் தன் தந்தையின் தொழிலிலும் தேர்ச்சியாகி விட்டான் தெரியுமா? பாட்டி தாத்தாவிற்கும் பெற்றோருக்கும் தன் தம்பி தங்கைகளுக்கும் உதவும் பொறுப்பான பிள்ளையாகவும் மாறியிருந்தான். அவனுடைய எண்ணம் எல்லாம் தன் குடும்பம் ஏழ்மை நிலைமையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்ற குறிக்கோளில் மட்டும்தான் இருந்தது. ஒரு நாள் எப்பொழுதும் போல தன் தாத்தாவுடன் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அரசரின் சேவகர்கள் சிலர் கிராமத்திற்குள் நுழைவதைக் கண்டான். அவர்கள் செய்த அறிவிப்பை கேட்டதும் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. சற்றும் தாமதிக்காமல் தன் தாத்தாவிடம் அனுமதி கேட்டுவிட்டு தன் தந்தையை பார்க்க சிட்டாய் பறந்தான். மூச்சிறைக்க ஓடிவரும் தனது மகனிடம் அவனது தந்தை, என்ன பீட்டர், என்ன விஷயம்? எப்போதும் என்னை பார்க்க இந்த நேரம் வரமாட்டியே, உன் தாத்தாவோட தானே இருப்ப என்றார் கிண்டலாக. அப்பா, இன்று அரசரின் அறிவிப்பு கேட்டீங்களா அப்பா?
அரசரின் பிறந்த நாளையொட்டி கடிகாரம் செய்யும் போட்டி ஒன்று வைத்திருக்கிறார். அதில் யாருடைய கடிகாரம் அரசருக்கு மிகவும் பிடித்திருக்கிறதோ அவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்குவதாகவும் கூறியிருக்கிறார். அப்பா, அப்பா, நாமும் அந்த போட்டியில் கலந்து கொள்ளலாமா என்று சற்று தயங்கியபடியே கேட்டான். அதற்கு பீட்டரின் தந்தை சற்று சிந்தித்துவிட்டு பிறகு ஒப்புக்கொண்டார். தனது தந்தையின் மனம் அறிந்திருந்தான் பீட்டர். அப்பா, நம்மிடம் கடிகாரம் செய்ய இருக்கும் பொருட்களை வைத்தே முயற்சித்து பார்ப்போம். நம்மிடம் இருக்கும் உழைப்பும் திறமையையும் வைத்து என்றான். பிறகு என்ன, கடிகாரம் செய்ய வேலையையும் துவங்கிட்டாங்க இருவரும். ஆனால் இந்த முறை பீட்டரின் தந்தை தனது மகனின் திறமையின் பால் நம்பிக்கை கொண்டு அவனிடமே செய்யவும் பொறுப்பை விட்டுவிட்டார். மற்றபடி தந்தையாரின் கண்காணிப்பில் பீட்டர் அழகிய அவர்களது கிராமத்தின் சூழலை மையக்கருத்தாக பாவித்து மரத்தை செதுக்கி கடிகாரத்தையும் செய்து முடித்தான். பார்க்க மிகவும் உயிரோட்டமாக அருமையான கலைப்படைப்பாகவும் அமைந்திருந்தது. அதில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இனிய இசை எழுப்பக்கூடியதாகவும் இருந்தது. பீட்டரின் இந்த யுக்தி அவனது தந்தைக்கும் புதுமையாகவும் வினோதமாகவும் இருந்தது. மேலும் அவருக்கும் பிடித்து போயிருந்தது. பிறகு அரசரின் பிறந்த நாளும் வந்தது. அனைத்து கடிகார வடிவமைப்பாளர்களும் அவரவர் செய்த கடிகாரங்களை அரசரின் பார்வைக்கு கொண்டு வந்தனர். அனைத்தும் விலை மதிப்புமிக்க பொன் நவரத்ன கற்கள் பதிக்கப்பட்டு அற்புதமாய் ஜொலித்தது. ஆனால் ஏனோ அரசருக்கு அவற்றில் மனம் லயிக்கவில்லை. அந்த வரிசையில் கடைநிலையில் நின்று கொண்டிருந்த பீட்டரும் அவரது தந்தையும் அரசரின் கண்ணில் பட்டனர். அவர்களை அழைத்து அவர்கள் செய்த கடிகாரத்தை பார்த்து அதிசயித்து போனார் அரசர். அவர்கள் கடிகாரத்தில் கையாண்டுள்ள கலை நுணுக்கத்தினையும் கற்பனை வளத்தினையும் கண்டு மெய்சிலிர்த்து பாராட்டினார். மேலும் அவர்கள் செய்து வைத்திருந்த கடிகாரங்களையும் பார்வையிட்டார். பீட்டரை பற்றியும் விசாரித்து இருந்தார். பிறகு அவர் அறிவித்திருந்ததைப் போல அவர்களுக்கு பொன், பொருள், நல்ல வீடு, நிலம் மற்றும் சிறப்பான கடிகார கடையினையும் பரிசளித்தார். அது மட்டுமல்ல, பீட்டரின் திறமையும் அவனுடைய சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அனைவரையும் அரவணைத்து செல்லும் பாங்கு இவற்றை கருத்தில் கொண்டு அரசர் புதிதாக உருவாக்கிய கடிகார நகரத்திற்கு பீட்டரையே மாநகர தந்தையாகவும் நியமித்தார். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து கடிகார வடிவமைப்பாளர்களையும் கௌரவப்படுத்தினார்.
அந்நாட்டு மக்களும் மற்ற கடிகார வடிவமைப்பாளர்களும் அரசரின் நல் மாண்பை கண்டு பாராட்டி வாழ்த்தினார்கள். பீட்டரின் பெற்றோரும் தனது மகனால் தங்களது வாழ்வே சிறப்பாக மாறியதை எண்ணி பீட்டரை கொண்டாடினார்கள். பீட்டரும் தனக்கு கிடைத்த பணியை சிறப்பாக செய்து பல நாடுகளும் விரும்பி வாங்கும் உயர்தர கடிகாரங்களை உருவாக்கும் உலக புகழ்பெற்ற நகரமாக மாற்றினான். தனது நாட்டிற்கும் பெருமை சேர்த்தான். வாழ்வில் எவ்வளவு உயர்ந்த போதிலும் பணிவான இயல்பான பண்பாளனாகவே திகழ்ந்தான் பீட்டர். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். அதற்கொப்ப அன்று அவனது தந்தையின் பொறுப்பான செயல் இன்று பீட்டரை உயர்ந்த நிலையை அடையச் செய்தது. அதுபோல பீட்டரும் ஈன்ற பொழுதின் பிறிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் எனும் திருக்குறளுக்கொப்ப பெற்றோரின் மனதையும் குளிர செய்தான்.